ஓம் நமசிவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். வீடுகளில் கற்றாழை செடி வளர்ப்பவர்கள் இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். கற்றாழை செடியை பற்றி தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. கற்றாழையின் மகத்துவத்தை வார்த்தைகளால் பார்த்தீங்கன்னா விவரிக்க முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்தது என்றே கற்றாழை செடியை நம்ம கூறலாம். அவ்வளவு அரிய பயன்களை தரும் இந்த செடியை ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் எடுத்துக்கொண்டோமேயானால் அபரிவிதமான அந்த பலன்களை நமக்கு தரவல்லது. நம்ம கற்றாழை செடியை வீட்டில் எந்த இடத்துல வைத்து வளர்க்கணும் அப்படிங்கிறதே சில பேருக்கு ஒரு சந்தேகமாக இருக்கும். அதையுமே இன்றைய பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். கற்றாழையினுடைய மகத்துவத்தையும் அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அத்தனையுமே கற்றாழை செடியினுடைய அனைத்து விஷயங்களையும் இந்த பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். கற்றாழையின் சிறப்பம்சங்கள் மற்றும் ஏன் கற்றாழையை வீட்டு வாசல் முன் வளர்க்கக்கூடாது அப்படின்னும் கூறுவார்கள். அதனை பற்றின அந்த அலசும் பதிவையும் இதில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். பெரும்பாலான வீடுகளில் திருஷ்டி பரிகாரத்திற்கு கற்றாழை செடியை வேரோடு பிடுங்கி வாசலில் தொங்க விட்டிருப்பார்கள். இப்படி செய்வதன் மூலம் எந்தவித கண் திருஷ்டியும் அந்த வீட்டில் இருப்பவர்களை அணுகாது என்று நம்பப்படுகிறது. காற்றின் ஈரப்பதத்தை உறிஞ்சி பல மாதம் வரை உயிர் வாழக்கூடிய தன்மை கொண்டது இந்த கற்றாழை செடி. எனவே இதை வீட்டு வாசலில் கட்டினாலும் பல மாதம் வாடாமல் அப்படியே இருக்கும். அந்த வீட்டோட வாசல் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு வீட்டில் நம்ம என்ட்ரியாக உள்ளே போகும்பொழுது அதற்கு மேலே ஒரு திண்டு மாதிரி இருக்கும். அது கற்றாழை செடி பார்த்தீங்கன்னா கீழாப்புல தொங்குற மாதிரி நம்ம கட்டி தொங்க விடணும். நம்ம வெளியே இருந்து வந்து அந்த தொங்குகின்ற கற்றாழை செடி முன்பு அந்த இடத்துல ஒரு 2 செகண்ட் ஒரு 5 செகண்ட் நிற்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவலியாக எந்த ஒரு கெட்ட எதிர்வினைகளாக இருந்தாலும் சரி, கண் திருஷ்டிகளாக இருந்தாலும் அந்த கற்றாழையானது நம்ம அந்த 5 செகண்ட் நம்ம அங்கே நிற்கும் பொழுது, இப்போ நம்ம செப்பலை கலட்டுறோம் அங்கிட்டு நின்னாலும் சரி, ஏதோ அந்த செகண்ட் அங்கிட்டு நிற்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த எதிர்வினைகளை பூராமே அங்கே தொங்க விடப்பட்டுள்ள கற்றாழை நம்ம உடம்பிலிருந்து அது ஈர்த்து கொள்ளும். அதற்கப்புறம் நம்ம வீட்டிற்குள் போகும் பொழுது அந்த எதிர்வினைகள் எதுவுமே இல்லாமல் நல்ல ஒரு நேர்மறை தன்மையோடு வீட்டிற்குள்ளே போய் எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் வீட்டிற்குள்ளே சகஜமான முறையில் நம்ம இருப்போம். சில பேர் வீட்டிற்குள்ளே போவோம் எப்போதும், அதாவது வெளியே இருந்த அந்த டென்ஷனும் அந்த எதிர்வினைகளும் வீட்டிற்குள்ளே நமக்கு சேர்ந்தே வந்துடும். அப்போ வீட்டிற்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு செயலோ சிந்தனையோ ஏற்படாது, சஞ்சலமாகவே இருக்கும். எதற்கெடுத்தாலும் கோவப்படுவாங்க, எரிஞ்செரிஞ்சு விழுவாங்க. இப்படியான விஷயங்கள் பூராமே இந்த எதிர்வினைகளால் தான். அப்போ நீங்கள் கற்றாழையை தொங்க விட்டதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டிற்குள்ளே போகும் பொழுது அந்த எதிர்வினைகளை பூராமே இது ஈர்த்துக்கொள்ளும்.
ஒரு பாசிட்டிவ் வைப்ஸோடையே வீட்டிற்குள்ளே போய் நல்ல ஒரு விஷயங்களை சிந்தித்து கொண்டு குடும்பத்தார்களோடு மகிழ்ச்சியாக அந்த பொழுதை கழிப்பதற்கான வழிவகையை இது செய்யும் அப்படிங்கிறதான். அந்த வாசல்லையே அந்த எதிர்வினைகள் பூராமே தடுத்து நிறுத்துவதற்கான முறைகளை நம்ம கட்டாயம் கையாளணும். கற்றாழையை வீட்டு வாசல் முன் எதற்கு வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம வீட்டு வாசல் முன்னாடி வளர்க்குறோம், மண் தரையாக இருக்குது. கற்றாழை பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீரை உறிஞ்சி தக்க வைத்து கொண்டு வளரும் தன்மை கொண்டது. இப்போ நம்ம ஒரு சாக்கு பையிலையோ இல்லை ஒரு வாளியிலையோ வைக்கிறோம்னா அது வேறு. தரையோட தரையாக நம்ம வைத்திருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா, வீட்டிற்கு வாசலுக்கு முன்னாடி வளர்த்துருக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது பார்த்தீங்கன்னா மழை மழைன்னு புதர் போல் நல்லா வளரும். அப்போ அந்த நேரத்தில் அதில் விஷ ஜந்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். அதனால தான் இதனை வீட்டு வாசல் முன் வளர்க்க கூடாது என்று கூறுவார்கள். நம்ம ஒரு தொட்டிலேயோ ஒரு சாக்குலேயோ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு மாடியில் இல்லை பின்னாடி கூட வளர்ப்பது மிக சிறந்த பலனை கொடுக்கும். அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா வீட்டு வாசலுக்கு முன் வளர்க்கக்கூடாது. ஏன்னா வீட்டு வாசல் முன்னாடி பார்த்திங்கன்னா குழந்தைகள் எல்லாருமே அடிக்கடி பழகுகின்ற ஒரு இடம். அப்போ அங்கே புதர் போன்று இருக்கக்கூடிய கற்றாழை செடி பக்கத்தில் அவங்க விளையாடும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த விஷ ஜந்துக்கள் தீண்டி விட வாய்ப்பு உள்ளது. அது நல்ல நேர்மறை ஆற்றல் பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் வீட்டின் வாசலுக்கு முன்னாடி வளர்ப்பதை தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. ஏன்னா நம்ம இப்போ ஒரு மருத்துவத்திற்காக நம்மளே அதை எடுக்கிறோம், அதில் சிறு துண்டு வெட்டி அதை எடுக்க போகிறோம் அப்படின்னா அதற்குள்ளே ஏதாவது இருந்துச்சுன்னா நமக்கு தெரியாது. அதனால் வீட்டிற்கு மாடியிலேயோ குறைந்த அளவிலேயே அதை, அதாவது ரொம்ப மளமளன்னு பார்த்தீங்கன்னா புதர் போன்று வளர்க்கக்கூடாது. சிம்பிளாக இருக்கிற மாதிரியே பார்த்து நம்ம வளர்ப்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். இதனால் குழந்தைகள் விளையாடும் போதும் ஆபத்து நேரலாம் என்பதற்காக வீட்டு வாசல் முன் வளர்க்கக்கூடாது என்று கூறப்படுகிறது. மேலும் அதன் தலையின் ஓரத்தில் இருக்கும் முள் குழந்தைகளின் கைகளிலேயும் காயம் ஏற்படுத்திவிடக்கூடாது. அதனுடைய காரணமும் இதில் அடங்கியிருக்கிறது. நம் முன்னோர்கள் எதை கூறினாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பது இதிலிருந்து தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அதனால் வீட்டு பெரியவங்க இதை செய்யாத அப்படின்ட்டு எதையாவது சொல்கிறாங்கன்னா அதுக்கு காரணத்தை கேட்காம இல்லை அதை அலட்சியமாக நினைக்காம அதை செய்யாமல் இருப்பது தான் மிகவும் நல்லது அப்படிங்கிறத அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க, இதை செய்யாத அதை செய்யாத அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு காரணம் சொல்ல மாட்டாங்க. அந்த காரணம்லாம் நமக்கு தெரிஞ்சால் நம்ம பயப்படுவோம். அதனால் நமக்கு தேவையில்லாத எதிர்வினைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. கதவை ஆட்டக்கூடாது, கதவை ஆட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா அந்த கதவில் பார்த்தீங்கன்னா, அதாவது நிலைவாசல் அப்படிங்கிறதே குலதெய்வம் குடியிருக்கின்ற ஒரு பகுதி.
அந்த இடத்துல நம்ம கதவை ஆட்டுவது அப்படிங்கிறது வீட்டிற்குள்ள சண்டை சச்சரவுகள், கதவினுடைய அந்த தாட்பாலை ஆட்டுவதனால கடன் பிரச்சனைகள் போன்றவைகள்லாம் ஏற்படும். இதெல்லாம் அனுபவ ரீதியான உண்மை. யாரும் பார்த்தீங்கன்னா சும்மா சொல்லிட்டு போகலை. நம்மளுடைய முன்னோர்கள் இதையெல்லாம் உணர்ந்து நமக்கும் அதை குறிப்புகளில் எழுதிவிட்டு அதை சென்று கொண்டிருக்கிறார்கள். சில பேருக்கு கஷ்டம் வருது அப்படின்னா எதனால் வருதுன்னு தெரியாது. ஆனால் இதற்கு காரணம் இதுவாகத்தான் இருக்கும். அதனால் இதெல்லாம் நீங்கள் தவிர்த்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு அந்த கஷ்டங்கள் வருவது காணாமல் போகும் அப்படிங்கிறதான். கற்றாழை செடியில் இருக்கும் மருத்துவ குணங்கள் போன்றவையும் பார்த்திங்கன்னா மிகவும் ரொம்ப ரொம்ப பல மருத்துவ குணங்களை கொண்டது அப்படிங்கிறது தான். அதிலும் குறிப்பாக உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய அபரிவிதமான சக்தி தன்னகத்தே கொண்டுள்ளது. அதாவது எவ்வளவு ஹீட்டான உடம்பாக இருந்தாலும் நீங்கள் கற்றாழையை தலையில் தேய்ச்சி உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிக்கும் பொழுது அந்த ஹீட்டை பூரா அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ணிடும். உடல் உஷ்ணத்தை நமக்கு தணிக்கக்கூடிய ஒரு மிகவும் ஒரு குளிர்ச்சி நிறைந்த ஒரு செடின்னு பார்த்தீங்கன்னா அது கற்றாழை தான். நன்கு முற்றிய ஒரு சோற்று கற்றாழை எடுத்து அதனுள் இருக்கும் வெண்மை பகுதியை பிரித்தெடுத்து நல்ல தண்ணீரில் நன்றாக பலமுறை அலசிவிட்டு மோருடன் நீங்கள் அதை கலந்து உட்கொள்வதனால உடம்பில் உள்ள உஷ்ணம் குறையும். இன்னும் தேய்ச்சி குளிக்கிறவங்க தேய்ச்சி குளிங்க. குடிக்கிறது பார்த்தீங்கன்னா குடிக்க முடியாதவங்க தேய்ச்சி குளிக்கலாம். குடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, அது சில பேருக்கு அது குடிப்பது பிடிக்காது. குடிக்கிறவங்க இப்படி குடித்தாலும் உடலில் பார்த்தீங்கன்னா அந்த உஷ்ணம் குறையும். உடல் வெப்பநிலை சீராகி பல நோய்களிலிருந்து நம்மை காத்தருள்கிறது. அதாவது இப்போ வெயில் காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ணமானது நமக்கு அதிகமாக இருக்கும். இந்த உடல் உஷ்ணத்தினால நமக்கு பலவிதமான உடல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் ஏற்படும். முக்கியமாக இந்த சூடு பிடித்து கொள்வது. அதனால் வாரத்திற்கு ஒரு முறையாவது கற்றாழையை பார்த்தீங்கன்னா கற்றாழையை தேய்ச்சி குளிப்பதோ இல்லை கற்றாழையை நீங்கள் அதை அருந்துவது, மோரோடு சேர்ந்து அருந்துவது அப்படிங்கிறது நல்ல ஒரு உடல் உஷ்ணத்தை தக்க சீராக வைத்துக்கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை அமினோ அமிலங்களை கற்றாழை செடியில் நிறைந்துள்ளது அப்படிங்கிறது ஒரு வியக்கத்தக்க ஒன்றாகவே அறிவியல் ரீதியாக பார்க்கப்படுகிறது. அமினோ அமிலங்கள், ஒரு மனிதனுக்கு தேவையான அமினோ அமிலங்கள் இந்த கற்றாழை செடி மூலமாக பார்த்திங்கன்னா மனிதனுக்கு கிடைக்கப்பெறுகிறது. கற்றாழையை முறையாக பயன்படுத்தினால் இளமை மாறாமல் இருக்கலாம் என்று சித்தர்கள் கூறியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கற்றாழை சரும பராமரிப்பு, மருத்துவ குணங்கள், ஆன்மீக பயன்கள் என்று அனைத்து விதமான விஷயத்திற்கும் பயன்படுத்தப்படுகின்ற ஒரு அற்புதமான செடி. நீங்கள் வீட்டில் வளர்க்குறீங்கன்னா சும்மா அதை ஏதோ கற்றாழை செடியை சொல்கிறாங்கன்னு கடமைக்குன்னு வளர்க்காதீங்க, அதை எடுத்து பயன்படுத்தணும்.
அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் உங்கள் தாத்தா பாட்டிகிட்ட கேட்டு அதை நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ அதாவது பழைய காலத்து ஆளுங்கள்லாம் இப்பயும் பார்த்தீங்கன்னா கம்பீரமாக அங்கிட்டும் இங்கிட்டும் உலாவிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 20 வருஷம் 30 வருஷத்தில் பிறந்தவங்களே அங்கிட்டும் இங்கிட்டும் தவழ்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த உடல் பருமன், தேவையில்லாத சாப்பாடு எல்லாம் சேர்ந்து அவர்களுடைய உடல்நிலையை கெடுத்து விடுகிறது. அப்போ உங்களுடைய அந்த தாத்தா பாட்டிமார்கள்ட்ட கேளுங்க, பழமையான உணவு வகைகள் என்ன அதெல்லாம் அப்படிங்கிறத கேட்டு அறிந்து அதை சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச உணவை நீங்கள் சாப்பிடுவது தவறு கிடையாது. அது எப்போதாவது வாரத்திற்கு எப்பயோ இல்லை மாதத்திற்கு ஒரு லிமிட்டோடு சாப்பிடுவது நல்லது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கற்றாழை இந்த மாதிரியான மூலிகை செடிகளை நீங்கள் வாரத்திற்கு ஒரு முறை சாப்பிட்டு வந்தாலே உங்களுடைய உடல் அவ்வளவு ஆரோக்கியத்தோடு விளங்கும் அப்படிங்கிறது தான். இப்போல்லாம் தேவையில்லாத சில என்னன்னே தெரியாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறந்துருந்தாங்க. மயங்கி விழுந்து இறந்து விட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய நியூஸ் வரும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைய காலத்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு இவ்வாறான விஷயங்கள் தான் காரணமாக இருக்கும். தேவையில்லாத மன சங்கடங்கள், எதையாவது பற்றி யோசித்து கொண்டே இருப்பது, இப்படியான விஷயங்களை முழுவதுமாக தவிர்த்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக நிறைவாக வாழணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் நினைத்து கொள்ளுங்கள். ஏன்னா எதையுமே நம்ம பார்த்தீங்கன்னா வரும்பொழுதும் சரி போகும்பொழுதும் சரி கொண்டு வரவும் கிடையாது, கொண்டு போகவும் கிடையாது. அதனால் இறைவன் நமக்கு எதை கொடுத்துருக்கிறாரோ அது நமக்கு கிடைக்கும், அது நமக்கு வரும். அதை நினைத்து கொண்டு இருக்கின்ற இப்பொழுது செய்கின்ற வேலையை சிறப்பாக செய்து கொண்டு வாழணும். அதற்காக டிப்ரெஷனில் பார்த்தீங்கன்னா எதையுமே செய்யாமல் எனக்கு எதுவும் வராமல் அப்படின்ட்டு புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடாது. எதையாவது முயற்சி செய்யணும், அது நமக்கு நல்ல பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஏதாவது ஒரு மூலிகை சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை உட்கொள்கிறீங்கன்னா அதை நல்ல தகுந்த ஆலோசனையோடு கேட்டு அறிந்து அதை உட்கொள்வது நல்லது. இப்போ கற்றாழையை பார்த்தீங்கன்னா நம்ம சீவுறோம்னா அதை அப்படியே எடுத்து வாயில் போட்டுறக்கூடாது. நல்லா அலசி அதற்கப்புறம் தான் அதை சாப்பிடணும். ஏன்னா அதில் ஒரு விதமான சுரப்பி இருக்கும். அது நமக்கு உடம்பிற்குள் போச்சுன்னா அது நமக்கு ஒரு விதமான, அதாவது ஒரு வித சஞ்சலத்தை ஏற்படுத்தும். அதனால தான் அதை நல்லா அலசி சாப்பிடணும் அப்படின்னு கூறுவாங்க. அதையும் நன்றாக தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். அதனால் முறைப்படி உங்களுக்கு தெரியலைனாலும் உங்கள் வீட்டு பெரியவர்களிடம் அதை கேட்டு தெரிந்து கொண்டு நல்ல ஆலோசனையோடு அதை சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருங்கள். அனைவர் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா கட்டாயம் கற்றாழை செடியை வாங்கி வளருங்க. தேவைப்படுற நேரத்தில் உங்களுடைய உடலானது அசௌகரியமாக இருக்கின்ற நேரத்தில் அதை உங்களுடைய வீட்டில் உள்ள பெரியவங்ககிட்ட சொல்லி அதை அறுத்து அதனுடைய சதை பகுதியை எடுத்து அலசி என்ன மருந்து இருக்குது, எப்படி சாப்பிடணுமோ கேட்டறிந்து அதை சாப்பிட்டு வருவது மிகவும் நல்லது.
ஆன்மீக ரீதியாகவும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கண் திருஷ்டிகள் பலவிதமான விஷயங்களை நமக்கு எதிர்மறை ஆற்றல்களை விளக்கக்கூடியதும் கற்றாழை செடி தான். கற்றாழை செடி பார்த்திங்கன்னா நம்ம பல பதிவுகளை போட்டுக்கொண்டு தான் வருகின்றோம். ஒவ்வொரு பதிவுலையுமே ஒவ்வொரு விதமான பலன்களை கூறிக்கொண்டு தான் வரோம். இன்றைய பதிவில் பார்த்திங்கன்னா உடல் நலம் சம்பந்தப்பட்ட நன்மைகளை நம்ம கூறியிருக்கிறோம். மேலும் இதுபோல் பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.